Praise the Lord. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இறை வார்த்தை எட்டு. புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும், நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, வார்த்தையான இறைவனே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். என்றும் வாழும் இறைவனே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். மாட்சிமையின் சுடரொளியே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக போர் புரிபவரே உம்மை ஆராதிக்கிறோம். யூதாவின் சிங்கமே உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் மீது வெற்றி கொள்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எனக்காக போர் புரிபவரே உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு உதவி செய்யும் கேடயமே உம்மை ஆராதிக்கிறோம். பட்சபாரம் காட்டாதவரே உம்மை ஆராதிக்கிறோம். வலிமையும் ஆற்றலும் கொண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். தூய கண்களை உடையவரே உம்மை ஆராதிக்கிறோம். சுவாமி, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீ நல்லவர் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வார்த்தை மூலமாய் எங்களிடம் உரையாற்றி கொண்டிருப்பவரே உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா நாங்கள் ஒன்று கூடி ஜெபிக்க நீர் கிருபை செய்திருக்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே உயிர் உள்ளது ஆண்டவரே. இருபுறமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருகிறது. எலும்பு மூட்டையும் மஜ்ஜையும் அவ்வாறே ஊடுருகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாயில்லை. அவருடைய கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாயிருக்கின்றன. நாம் அவருக்கே கணக்கு கொடுத்தாக வேண்டும் என்ற இறை வார்த்தைகளின்படி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஐயா உயிருள்ளது ஐயா, ஜீவன் உள்ளது ஆண்டவரே. அப்பா, எந்த இறை வார்த்தையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கேட்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இரவு பொழுதில் அமர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை வைத்து ஆண்டவரே அப்பா, அந்த வார்த்தைகளை நாங்கள் கேட்பவர்களால் மட்டும் அல்லாமல் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்டு சிந்தித்து தியானித்து அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் இந்த நாளில் எங்களை மாற்றும் இடையாய் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, வார்த்தை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இறை வார்த்தை என்ற மன்னாவை ஆண்டவரே வேதத்தை எடுத்து நாங்கள் வாசிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் ஆண்டவரே.
நீர் எப்படி வாழ்ந்து காட்டினீரோ அது போல ஆண்டவரே உம்முடைய அடிச்சுவடுகளை பற்றி நடக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும் ஐயா. அப்பா ஆண்டவரே, வார்த்தையான இறைவனே, நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் இடத்துல பேசுகிற தகப்பன் ஐயா, உயிரோடு எழுந்த தகப்பன் ஐயா, இதோ ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, அவர்களிடத்தில் பேசும்படியா இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அவர்கள் உறங்கும் போது ஆண்டவரே நீர் அவர்களிடத்துல பேசும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளோடு ஆண்டவருடைய பாதப்படல அமர்ந்திருக்கிறார்களோ சுவாமி, அப்பா எல்லா விதமான தேவைகளுக்காகவும் ஆண்டவரத்தை அவரிடத்தில் நீங்கள் பேசும்படியாய் ஆண்டவரே நீர் இரக்கம் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மால் எல்லாம் கூட சுவாமி அப்பா, இதோ வார்த்தைகளை அனுப்பி நீர் சுகம் கொடுக்கிற தகப்பன் ஆண்டவரே. பச்சிலையோ மருந்தோ அவர்களுக்கு சுக சுகமளிக்கவில்லை, உங்களுடைய வார்த்தை தான்ப்பா சுகமளிச்சது ஆண்டவரே. அது போல யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் அப்பா நீ சமீபத்திற்கு மாத்திரமல்ல தூரத்துக்கும் தகப்பனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. சுகம் தரும்படியாய் பலன் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா, பலத்தால இடை கட்டுங்கப்பா. அப்பா வார்த்தையினால ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் பலன் கொள்ள நீர் கிருபை செய்யும்படியாய் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.